Hi friends, welcome to PINK-O-PINK channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் பிறந்தாலே அம்மனுக்கு ரொம்பவே விசேஷமான மாதம்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் வர மொதல் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முத்தம்மன் கோவிலில் வந்து திருவிழாங்க. ஸோ திருவிழாக்கு தான் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். திருவிழா அப்படின்னாலே அங்கே இருக்கிற அந்த கடை தெருவில் ஷாப்பிங் பண்ணுறது ஒரு அலாதி பிரியம். அங்கே பாருங்கள், இந்த ரொம்ப அழகாக வந்து இந்த பலூன்ஸ் எல்லாமே இருந்தது. அதுவும் அங்கே லைட்டிங் இருக்கும். அந்த லைட்டிங்க்கு பக்கத்துலேயே இது இருக்கிறது கண்ணை அப்படியே பறிக்குதுங்க. எல்லா குழந்தைங்களோட கையிலையும் அந்த பலூன் இருந்தது. அந்த பலூன் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே இந்த கலர் கலராக வந்து தெர்மாக்கோல் பால் போட்டிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. அடுத்ததாக இந்த பஞ்சு மிட்டாயை பற்றி சொல்லி ஆகணும். இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் கூட இந்த திருவிழாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குங்க. இந்த டார்க் பிங்க் கலர் போய் இப்போ கொஞ்சம் லைட் கலர்லலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே கொஞ்சம் பார்க்க நல்லா தாங்க இருக்குது. panju mittai அப்படின்னாலே பிங்க் கலர் தான், அதுக்கு பேர் போனது அந்த கலருங்க. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்தது. சுவாமிக்கு வந்து உள்ளே வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க உற்சவருக்கு. ஸோ அதனால் எல்லாருமே லைனில் நின்று தான் போய் சுவாமியை வந்து பார்த்துட்டு வந்தோம். அடுத்ததாக இந்த கேரளா ஸ்டைலில் இருக்கக்கூடிய இந்த சண்டை மேளம் வாசிக்கிறவங்களும் அங்கே இருந்தாங்க. ஸோ இப்போல்லாம் வந்து இது ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க. எல்லா கோயில் திருவிழாலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்டை மேளம் வந்து வைக்கிறாங்க. அடுத்ததாக திருவிழா அப்படின்னாலே அடுத்து வந்து raatinam தான். ஸோ raatinam வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களும் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. இந்த பெட்டி raatinam வந்து போடுவாங்க. இந்த முறை பெட்டி raatinam இல்லை. ஸோ பெட்டி raatinam இருந்ததுன்னா கனிஷ்காவை வந்து ராட்டினத்தில் உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தேன். பட்டு இந்த முறை வந்து பெட்டி raatinam இல்லைங்க, அது ஒரு வருத்தம். திருவிழா அப்படின்னாலே இந்த குட்டி குட்டி serial bulb எல்லாம் கலர் கலராக போட்டு தெரு ஃபுல்லாக ஜகஜோதியாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. மக்கள் கூட்டமும் அலமோதும், கடைக்கு ஒரு பக்கம், கோவிலுக்கு ஒரு பக்கம், குழந்தைங்க விளையாடுறது ஒரு பக்கம்னு தெரு ஃபுல்லாக வந்து மக்கள் வந்து நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், உரி அடிக்கிறதுக்கு எல்லா பொருட்களையும் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த உரி அடிக்கிறது திருவிழா டைமில் தாங்க எங்கள் ஊர் பக்கம் நடத்துவாங்க. இந்த உரி அடிக்கிறது அப்படிங்கிறது ஏன் திருவிழாவில் வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ரிட்டன் வந்து வந்தாச்சு. கடையெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. ஸோ கடையில் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். ஸோ கடையில் வந்து என்னென்ன பொருட்கள் இருந்தது அப்படிங்கிறத இது கூட இன்க்ளூட் பண்ண முடியாது, ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதை வந்து நான் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் PINK-O-PINK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.